அப்போ அந்த பூபதி ஃபேமிலியில் இருக்கிற யாரோ என்னை அட்டாக் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது யாருன்னு கிட்டத்தட்ட என்னால் கரெக்டாக சொல்ல முடியும். மேபி அது அந்த ரவீந்திரனா இருக்கலாம், இல்லை அந்த தினேஷ் மகேந்திரனா கூட இருக்கலாம். அப்படி இல்லாட்டி இவங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு டீமாக கூட இருக்கலாம். ஸோ இந்த வீரேந்திரன் கேரக்டரும் இவங்களோட கூட்டாக இருக்கலாம். அவங்க அனுப்பி தான் இவன் என்னை கொல்ல ஆள் அனுப்பியிருக்கலாம் என்று யோசித்தான் விக்ரம். அதன் பின் லம்போவை பார்த்தவன் அவனிடம், இங்க பாரு லம்போ, நீ இவனை கவனிக்கிற கவனிப்புல நமக்கு எல்லா உண்மையும் வந்தாகணும். அந்த அளவுக்கு உன் கவனிப்பு பலமா இருக்கணும் என்று சொல்லி காரின் மீது சாய்ந்து கொண்டு நின்றவாறு லம்போ அவனை கவனிக்கும் விதத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க ஒரு கட்டத்திற்கு மேல் அவனுக்கு தேவையான அனைத்து உண்மைகளும் கிடைத்துவிட்டது. கருப்பு நிற காரில் லம்போ சைலேந்திரனை அதில் ஏற்றிக்கொண்டு கிளம்பினான். அப்பொழுது அவனுக்கு சுரபியிடமிருந்து போன் கால் வந்தது. என்ன, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே நம்ம பேபியை பார்த்துட்டு வந்தோம், இப்ப எதுக்காக திடீர்னு கால் பண்றா என்று யோசித்தவாறு அவன் அந்த போன் காலை அட்டன் செய்தான். ஹலோ பேபி, என்ன விஷயம் என்று அவன் வாய் திறந்து கேட்கும் முன்னே எதிர்முனையில் இருந்து சுரபியின் குரல் மிகவும் அழுகையுடனும் அதே சமயம் பதட்டத்துடனும் ஒலிக்க ஆரம்பித்தது. அவளது இந்த பதட்டமும் அழுகையும் விக்ரமை மேலும் பதட்டப்படுத்தியது. பேபி, என்னாச்சு, எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்க? ஏதோ பதட்டமா சொல்ற, ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன பேபி, கொஞ்சம் ரிலாக்ஸா சொல்லு ப்ளீஸ், அப்பதான் எனக்கு புரியும். ஏதாவது பிரச்சனையா? என்னாச்சு பேபி? யாராவது உன்கிட்ட வந்து வம்பு பண்றாங்களா பேபி? ஏதாவது ரொம்ப பெரிய ஆபத்துல இருக்கியா என்று அவன் மிகவும் அக்கறையுடன் அதே சமயம் தன்னுடைய சுரபிக்கு ஏதாவது ஆகிவிட்டதோ என்ற பதட்டத்துடனும் அவன் கேட்க, சுரபியோ தனது அழுகையை மிகவும் கடினப்படுத்தி நிறுத்தி பெருமூச்சு ஒன்று இழுத்து விட்டவள், விக்ரம், நீ நினைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இப்போ அவங்கள ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. ரெண்டு பேருக்கு என்ன ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு அதை பத்தி எந்த ஒரு விஷயமும் சொல்லவே இல்லை. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு விக்ரம். யார்கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியல. எப்படி இவங்களுக்கு இவ்வளவு பெரிய ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு எனக்கு புரியல விக்ரம். உடம்பெல்லாம் ரத்தம், எனக்கு பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு விக்ரம். ரெண்டு பேருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னால் அதை தாங்கிக்கவே முடியாது என்று அழுத குரலோடு சொன்னாள் சுரபி. அவள் சொன்னதை கேட்ட விக்ரமிற்கு மனதளவில் மிகவும் கஷ்டமாக இருந்தது. எனது மாமியாருக்கும் மாமாவுக்கும் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா? என்ன ஆச்சு? நம்ம பேபி வேற ரொம்ப பதட்டத்துல இருக்கா, அவளை நாம தான் நிதானப்படுத்தணும் என்று தனக்குத்தானே நினைத்தவன், பேபி, நீ எதுவும் ஒரி பண்ணிக்காத, மாமாவுக்கும் அத்தைக்கும் எதுவும் ஆகாது, அவங்க ரெண்டு பேரும் கியூர் ஆயிடுவாங்க. ப்ளீஸ் நீ ஃபர்ஸ்ட் பதட்டப்படாம இரு. நீ ஏன் இந்த அளவுக்கு பயப்படுற? பயப்படாத பேபி, அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது.
என்று அவன் அவளுக்கு ஆறுதலாக பேச, அவன் வார்த்தைகளாலோ இல்லை அவனுடன் பேசிய மன நிறைவாலோ என்னவோ ஓரளவிற்கு நார்மலானவள் தன் கண்ணீரை துடைத்து கொண்டு வாடி போன குரலில் அவர்கள் இருவரும் அட்மிட் செய்யப்பட்ட ஹாஸ்பிட்டல் அட்ரஸை சொல்ல அங்கிருந்து கிளம்பிய விக்ரம் வேகமாக அந்த இடத்திற்கு சென்றான். அங்கே சேரில் அமர்ந்து அழுது கொண்டிருந்த சுரபியை பார்த்தவாறு அவள் அருகில் சென்றவன் பேபி என்று அழைத்ததுதான் சுரபி வேகமாக வந்து அவனை கட்டி அணைத்து கொண்டு ஓ என்று கதறி அழ ஆரம்பித்து விட்டாள். விக்ரம், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு விக்ரம். டாக்டர் இப்போ வரைக்குமே எதுவுமே சொல்லல விக்ரம். அம்மாவுக்கு அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல விக்ரம். ப்ளீஸ் விக்ரம், அவங்களுக்கு எதுவும் ஆகிடக்கூடாது. டாக்டர் கிட்ட சொல்லு, அம்மாவையும் அப்பாவையும் எப்படியாவது சரி பண்ண சொல்லு. ப்ளீஸ் ப்ளீஸ் விக்ரம், ப்ளீஸ் என்று சொல்லிக்கொண்டே அவள் கேவி கேவி அழ ஆரம்பித்தாள். அந்த ஒரு கணம் சுரபி விக்ரமின் கண்களுக்கு குழந்தையாகவே தான் தெரிந்தாள். அவளை எப்படி சமாதானப்படுத்துவது என்று அவனுக்கு தெரியவே இல்லை. எத்தனையோ முறை ரேணுகாவும் சரவணனும் விக்ரமை அவமானப்படுத்தி இருந்தாலும் அவர்கள் இருவரும் தன் சுரபியின் தாய் தந்தை என்ற ஒரு விதத்தில் அவனுக்கு அவர்கள் மீது ஒருவித மரியாதை இருந்து கொண்டுதான் இருந்தது. அந்த மரியாதை இப்பொழுது அவர்களுக்கு ஆக்சிடென்ட் என்று தெரிந்ததும் மனதை கஷ்டப்பட செய்தது. அதே சமயம் அவனுடைய பேபியின் அழுகையும் அவனால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒன்றாக இருந்தது. இருந்தாலும் தன்னவளை சமாதானப்படுத்த வேண்டும் என்ற முயற்சியில் அவளது தோளில் மெதுவாக அவன் நீவிவிட ஆரம்பித்தான். பேபி, இந்த அளவுக்கு டென்ஷன் ஆகி நீ அழ வேண்டிய அவசியமே கிடையாது. உன் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எதுவுமே ஆகாது. அவங்கள சரியாக்கிடுவாங்க. டாக்டர்ஸ் கண்டிப்பா அவங்கள காப்பாத்திடுவாங்க. நீயும் சாமி கிட்ட வேண்டிக்கோ. அது மட்டும் இல்லாம உங்க அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ட்ரீட்மெண்ட் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம நடக்கும். இமீடியட்டா அதுக்கான ஏற்பாடை நான் அரேஞ்ச் பண்ணி தர சொல்றேன். Because இப்போ இந்த ஹாஸ்பிட்டல் ராக்கெட் ராஜா கண்ட்ரோலுக்கு கீழே தான் இருக்கும். ராக்கெட் ராஜா என்னோட ஃப்ரெண்டுன்னு உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் தானே? அப்புறம் எதுக்காக நீ பயந்துட்டு இருக்க? பயப்படாத, நான் ராக்கெட் ராஜா கிட்ட சொல்லி எல்லா விஷயத்தையும் டீல் பண்ண சொல்றேன். கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் கியூர் ஆகி தான் வருவாங்க. அதுக்கப்புறம் என் பேபியோட முகத்துல இந்த மாதிரி கண்ணீர் வரவே கூடாது. ஓகேவா? சிரி பேபி ப்ளீஸ் என்று அவன் சொல்ல அவளால் சிரிக்க முடியாவிட்டாலும் தற்சமயத்திற்கு அழுகையை மட்டும் கண்ட்ரோல் செய்ய முடிந்தது. விக்ரம் தன்னுடன் இருப்பதினாலோ இல்லை அவன் சொன்ன இந்த தைரியமான வார்த்தைகளாலோ தெரியவில்லை, ஆனால் அவள் கண்களில் வடிந்த கண்ணீர் நின்று போனது. இருந்தாலும் அவள் மனம் இருந்த கவலையில் தன்னை அறியாமலும் விக்ரமை கட்டி அணைத்திருந்தவள் அவனை தன் பிடியிலிருந்து விலக்கவே இல்லை. அதன் பின் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு பிறகு டாக்டர் வெளியே வந்து அவர்கள் இருவரிடமும், அவங்க ரெண்டு பேரோட உயிருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, ரெண்டு பேருமே இப்ப சேஃப் தான். அண்ட் சீக்கிரமா கூப்பிட்டுட்டு வந்ததுனால அவங்கள நம்ம ஈஸியாக காப்பாற்ற முடிஞ்சது. ஸோ இனிமேல் பயப்படுற மாதிரி எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது. அவங்க ஆபத்தான கண்டிஷனை தாண்டி ரெக்கவர் ஆயிட்டாங்க என்று நல்ல விஷயத்தை அவர்களிடம் சொல்ல அப்பொழுதுதான் விக்ரமிற்கும் சுரபிக்கும் உயிர் வந்தது போன்று இருந்தது. சுரபியின் முகத்தில் அளவில்லா புன்னகை தோன்ற ஆரம்பித்தது. விக்ரம், ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குமே எதுவுமே ஆகல.
இதுவே எனக்கு போதும், இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்குது என்று அவள் ஆனந்த கண்ணீருடன் சொல்ல, அப்பொழுது விக்ரம் அருகில் நின்று கொண்டிருந்த டாக்டர் தட்டு தடுமாறியவாறு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லத் தொடங்கினார். அதை கேட்ட சுரபியின் முகம் மீண்டும் கவலையில் வாடத் தொடங்கியது. அவங்க ரெண்டு பேருக்கும் எதுவும் ஆகல, ஆனா என்று அவர் தட்டு தடுமாறி பேச, அவரது இந்த தடுமாற்றமான பேச்சு சுரபிக்கு மீண்டும் பதட்டத்தை கொடுக்க ஆரம்பித்தது. வேகமாக அவள் டாக்டரை நோக்கி, என்னாச்சு டாக்டர்? எதுக்காக இவ்வளவு பதட்டமா பேசுறீங்க? அம்மா உயிருக்கும் அப்பா உயிருக்கும் எந்த ஆபத்து இல்லைன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் எதுக்கு பேசுறதுக்கு தயங்குறீங்க என்று சொல்லிக் கொண்டிருந்த சுரபியின் குரலில் பயமும் கவலையும் அழுகையும் ஒரு சேர தோன்றியது. அதை புரிந்து கொண்ட விக்ரம் ஆறுதலாக அவளது தோளில் கை வைத்து, பேபி கூல், அதான் அத்தைக்கும் மாமாக்கும் ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு, அப்புறம் எதுக்கு நீ இந்த அளவுக்கு பயப்படுற? இரு, நான் டாக்டர் கிட்ட என்னன்னு பேசுறேன் என்று சொன்னவன் டாக்டரை பார்த்து, டாக்டர் என்னாச்சு, எதுக்காக இவ்வளவு தயங்குறீங்க, என்ன விஷயம் என்று கேட்க, உங்களுடைய அத்தை மாமா ரெண்டு பேருமே இப்போ ஆபத்தான கண்டிஷனை தாண்டி நார்மல் ஆகிட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேருமே சேஃபாக தான் இருக்காங்க, ரெண்டு பேரும் எந்த ஒரு ஆபத்துல இல்லை. ஆனா ரேணுகா அவங்களுக்கு மட்டும் ரொம்ப அடிபட்டு இன்னும் கொஞ்ச நாளைக்கு எந்திரிச்சு நடக்க முடியாத ஸ்டேஜில் இருக்காங்க என்று சொன்னார் அவர். என்ன டாக்டர் சொல்றீங்க, அம்மாவால இனிமே நடக்கவே முடியாதா என்று சுரபி பதட்டமாக கேட்க, இங்க பாருங்க, இனிமே எப்போதுமே நடக்க முடியாதுன்னு நான் சொல்லல, இப்போதைக்கு கொஞ்ச நாள் அவங்களால நடக்க முடியாது என்று சொல்ல விக்ரம் அவளை மீண்டும் சமாதானப்படுத்தினான். அதன் பின் டாக்டரிடம் சொல்லிவிட்டு அவர்கள் இருவரையும் பார்ப்பதற்கு உள்ளே சென்றனர் சுரபியும் விக்ரமும். சுரபியை பார்த்ததும் சரவணனும் ரேணுகாவும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் அதே சமயம் அவள் பின்னால் வந்த விக்ரமை பார்த்ததும் அவர்கள் முகம் ஒரே நிமிடத்தில் கோபமாக மாறியது. இதில் ரேணுகாவோ தனக்கு விபத்தை ஏற்படுத்தியது விக்ரம்தான் என்று முட்டாள்தனமாக நினைத்து கொண்டாள். உடனே அவனை பார்த்தவள் கோபமாக கத்த ஆரம்பித்தாள். விக்ரம், நீ எதுக்குடா இங்க வந்த? மரியாதையா இப்பவே இங்கிருந்து கிளம்பிடு. எனக்கு உன்னை பார்க்கவே கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. எங்களை இந்த மாதிரி ஒரு நிலைமையில கொண்டு வந்து போடுறதுக்கு தானே நீ ஓவரா ஆடுன. நான் உன்கிட்ட எவ்வளவு படிச்சு படிச்சு சொன்னேன், ஆனா உன் வாயை வச்சுட்டு நீ சும்மா இல்லல. அதனாலதான் உன் மேல இருக்கிற கோபத்தை காட்டணும்னு நினைக்கிறவங்க எங்களை இந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. நாங்க உயிர் பழைச்சதுனால சரியா போச்சு. இதுவே ரெண்டு பேருக்கு ஏதாவது ஆகி இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன் சொல்லு பாப்போம் என்று அவள் கோபமாக கத்த சுரபி ரேணுகாவை சமாதானம் செய்ய ஆரம்பித்தாள். அம்மா, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா விக்ரம் தான் உங்க ஆக்சிடென்ட்டுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ்மா, இந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க.
என்று அவள் சொல்ல, ஏ விக்ரம், என்னடா ரேணுகா சொன்னது உன் காதுல விழுகலையா? ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து கிளம்பி போ என்று சரவணன் தன் பங்கிற்கு விக்ரமை திட்ட ஆரம்பித்தார். அப்பா ப்ளீஸ், நீங்களாச்சும் புரிஞ்சுக்கோங்க. நீங்களும் அம்மா மாதிரி எதுவும் புரிஞ்சுக்காம விக்ரம தப்பா நினைக்காதீங்க. விக்ரம் மேல எந்த தப்பும் இல்லை. இப்ப கூட அவர் எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தான் நினைச்சிட்டு இருக்காரு. ஆனா நீங்க அதை எதையுமே புரிஞ்சுக்காம இவனையே தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்களா என்று அவள் மீண்டும் அவர்களுடன் அழுகுரலில் வாக்குவாதம் செய்ய ஆரம்பித்து விட்டாள். இங்க பாரு சுரபி, உனக்கு வேணும்னா இவனை பார்த்தா பாவ புண்ணியம் பார்க்கணும்னு தோணும். ஆனா எங்களுக்கு அந்த மாதிரி தோணல. ஒழுங்கு மரியாதையா இவனை உன் லைஃபை விட்டு போக சொல்லிடு என்று சொன்ன ரேணுகா அதற்கு மேலும் அவளிடம் பேசாது முகத்தை சுளித்து கொண்டு கழுத்தை திருப்பினாள். அப்பொழுது விக்ரம் சுரபியை பார்த்து, பேபி நீ வா, நம்ம போகலாம் என்று அவள் கைகளை பிடித்து இழுத்து கொண்டே வெளியே போக போன சமயம் அவன் கைக்குள் இருந்த தனது கையை விலக்கிய சுரபி திரும்பி நின்று தனது பெற்றோர் இருவரையும் பார்த்தாள். அவர்களும், என்ன சுரபி, எங்களை விட்டுட்டு போக போறியா? பாதியிலேயே நாங்க இந்த மாதிரி ஒரு நிலைமையில ஹாஸ்பிட்டல்ல இருக்கப்போ உன்னால எப்படி விட்டுட்டு போக முடியுது என்று எரிச்சலாக கேட்டாள் ரேணுகா. இங்க பாரு பேபி, நான் உன்னை கூப்பிடுறேன்னா அதுல 1000 காரணம் இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு நீ என் கூட வரதுனா வா, இல்லாட்டி உன்னோட விருப்பம் என்னவோ அதை பார்த்துக்கோ. நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான், நீ இங்கிருந்து வந்தாலுமே ராக்கெட் ராஜா மூலமா உன்னுடைய அம்மாவையும் அப்பாவையும் 24/7 கவனிக்கிற மாதிரி நான் ஆள் செட் பண்ண தான் போறேன். ஸோ அவங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராது இனிமே, புரியுதா உனக்கு என்று சொன்னவன் அவர்கள் இருவரையும் பார்த்து கொள்ளுமாறு ஏற்பாடு செய்ய சொன்னான் ராக்கெட் ராஜாவிடம். அதன் பின்புதான் அங்கிருந்து சுரபியால் ஒரு மனதோடு அவர்களிடம் சொல்லிவிட்டு கிளம்ப முடிந்தது. விக்ரமுடன் சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து வெளியே வந்தவள் நேராக கார் பார்க்கிங் நோக்கி செல்ல அங்கே கௌதம் அவர்களுக்காக வெயிட் செய்து கொண்டிருந்தான். அவர்கள் இருவரும் சேர்ந்து வருவதை பார்த்துவிட்டு எங்கோ செல்ல போகிறார்கள் என்று அவர்கள் இருவருக்கும் டோர் கதவை ஓபன் செய்தார். காரில் ஏறியவுடன் தீவை நோக்கி செல்லுமாறு கௌதமிடம் சொல்ல கௌதம் இப்பொழுது காரை தீவை நோக்கி செலுத்தினான். சுரபி விக்ரமையே பார்த்து கொண்டு இருந்தாள். அவன் அவளுக்கு இன்னும் ஒரு புரியாத புத்தகம் போன்றுதான் இருந்தான். அவனை சுற்றி என்ன நடக்கிறது என்று சுரபிக்கு புரியவே இல்லை. காரில் ஏறியதில் இருந்து தன்னையே பார்த்து கொண்டிருக்கும் சுரபியை கவனித்த விக்ரம் அவளிடம், என்ன பேபி மாமாவையே அப்படி பார்த்துக்கிட்டு இருக்க என்று கேட்க, உன்னை பத்தி என்னால ஒண்ணுமே புரிஞ்சிக்க முடியல. இப்போ வரைக்கும் நீ எனக்கு ஒரு புரியாத புக்காகவே தான் இருக்க. அதான் என்னன்னு யோசிச்சுட்டு இருக்கேன் என்று சிறிய புன்னகையோடு சொன்னாள். <laughs> என்ன பேபி சொன்ன, நான் உனக்கு இன்னும் ஒரு புரியாத புக்காகவே இருக்கேனா? என்னமோ சொல்றப்போ என்று சொல்லிவிட்டு பதிலுக்கு அவனும் சிரிக்க அப்பொழுது அவனது போன் ஒலித்தது. எதிர்முனையில் யாரிடமோ சீரியஸாக பேசியவன் அவளிடம், பேபி ப்ளீஸ் எனக்காக நீ அந்த தீவுல வெயிட் பண்ணிக்கிட்டு இரு. எனக்கு ஒரு சின்ன எமர்ஜென்சி ஒர்க் இருக்கு, வச்சதுமே நான் போய் அதை முடிச்சிட்டு சீக்கிரம் ஓடி வந்துடுறேன், ப்ளீஸ் பேபி என்று சொல்லி கெஞ்சலாக அவளை பார்க்க அவளோ அவனை லேசாக முறைத்து பார்த்தாள்.
பேபி இதுதான் லாஸ்ட், இனிமே இந்த மாதிரி எங்கேயுமே போக மாட்டேன் என்று அவன் சொல்ல அவனின் தற்போதைய நிலைமையை புரிந்து கொண்டவள், ஓகே பட் சீக்கிரம் போயிட்டு சீக்கிரம் வந்துடணும் ஓகேவா என்று சொல்ல, நிச்சயமா பேபி, இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ்க்குள்ள கண்டிப்பா நான் வந்துடுவேன் என்று சொன்னவன் காரில் இருந்து இறங்கி வேகமாக எங்கோ சென்றான். கௌதம் சுரபியை அழைத்து கொண்டு ஆர்டிபிஷியல் தீவை நோக்கி சென்றான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.